Welcome to Thooku Sattii channel. இன்னைக்கு நம்ம மொறுமொறுப்பான வெங்காய ரிங்ஸ் எப்படி பண்ண போறோம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். இந்த ரெசிபி பண்றது ரொம்ப சுலபம். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு சிம்பிளா பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஈவினிங் டைம்ல டீ கூட வச்சு சாப்பிட பக்காவான காம்பினேஷனா இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க நம்ம எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Thooku Sattii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் தினம் தினம் அப்லோட் பண்ற வீடியோஸை மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வாங்க நம்ம எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கேன். அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு தான் நல்லா வந்து கிறிஸ்பினஸ் நல்லா கொடுக்கும். இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நான் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூளை சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் தேவையான அளவுக்கு நீங்க சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்துக்கோங்க. கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ். உங்களுக்கு டொமேட்டோ சாஸ் வேணும்னா நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்க தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காம ஓரளவுக்கு மீடியம் பதத்துல நல்லா மாவை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துக்கினா நம்ம ரிங்ஸ்ல வந்து மாவு பதம் வந்து ஒட்டாது. அதுக்காக நம்ம வந்து ஒரு மீடியம் பதத்துல வந்து நம்ம மாவை வந்து கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கிட்டோம். நம்ம தேவையான அளவுக்கு கேசரி பவுடர் சேர்த்துக்கலாம். கேசரி பவுடர் உங்களுக்கு வேணும்னா கலருக்கு வேணா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ள நம்ம தேவையான பொருளை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நான் ரிங் அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஆனியன் ரிங் நான் ஒரு ரிங் எடுத்துட்டு நம்ம மாவு தயார் பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த மாவுல வந்து நான் நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். நம்ம பிரெட் கிரம்ஸ்ல நல்லா ஒரு கோட்டிங் போட்டுட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் நாலு பிரெட்டை எடுத்து நான் மிக்சியில போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் ரிங்ஸ் வந்து பொரிக்க தயாராக இருக்கு. இதே போல் நம்ம எல்லா ஆனியன் ரிங்ஸும் வந்து நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ சுலபமாக ஆனியன்ஸ் கட் பண்ணிட்டு மேல் மாவு தயார் பண்ணிட்டு நம்ம டிப் பண்ணி நம்ம பொரிக்கிறது தான் நம்மளுக்கு இப்போ வேலை. ஸோ இது வந்து ஈஸியான ரெசிபி. சடனாக snacks பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம இது மாதிரி பண்ணி சாப்பிடலாம். இப்போ பாருங்க எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு.
எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த ஆனியன்ஸ் ரிங்ஸ் எடுத்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிறிஸ்பியான டேஸ்டியான ஆனியன் ரிங்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். ஸோ நீங்களும் நம்ம வீட்டில் ஆனியன் ரிங்ஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.